ஈரோடு தர்மபுரி திருப்பத்தூர் திருத்தணி உள்ளிட்ட இடத்தில் அதிகபட்சம் வெப்பநிலையானது அதிகபட்சமாக கரூரில் நாற்பத்தி நான்கு மூணு செல்சியஸ் பதிவானது இது இயல்பை விட ஏழு புள்ளி ஐந்து வெப்ப அறை பொறுத்தவரையில் வட உள்தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை நிலவியது முன்னறிவிப்பு பொறுத்தவரையில் அடுத்த ஒரு மூன்று நிறுவனங்களுக்கு தமிழகத்தின் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பையில் இருந்து இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸும் வட உள்தமிழக மாவட்டங்களில் இயல்பை விட மூன்று முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரையிலும் அதிகமாக பதிவாகக்கூடும் வெப்ப அலையை பொறுத்தவரையில் மே ஆறாம் தேதி வரை வட தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை நிலவக்கூடும் கோடை மழை பொறுத்தவரையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிருஷ்ணகிரி தர்மபுரி வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கோடை மழை பெய்துள்ளது அடுத்து வரும் ஐந்து தினங்களுக்கு உள்தமிழகம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய கோடை மழை பெய்யக்கூடும் மேலும் மே ஏழாம் நீலகிரி ஈரோடு தருமபுரி கிருஷ்ணகிரி திருப்பத்தூர் வேலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது கோடைமலை பொறுத்தவரையில் கடந்த மார்ச் ஒன்று முதல் இன்று வரையான காலகட்டத்தில் இயல்பு மழையானது ஆறு சென்டிமீட்டர் பெய்துள்ள மழையின் அளவு ஒரு சென்டிமீட்டர் எழுபத்தி நான்கு சதவீதம் இயல்புவிட குறைவு சென்னை மற்றும் புறநகரை பொறுத்தவரையில் அதிகபட்ச வெப்பநிலை அடுத்த வரும் இரண்டு தினங்களுக்கு முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகும்